இருக்கிறது. இதை சிறப்பாக உருவாக்கி இருக்கிற கவிபாஸ்கர் அவர்களுக்கும் பாராட்டுகள். இப்போது களஞ்சியம் அவர்கள் வெளியிட தலைவர் மணியரசன் அவர்கள் முன்னிலையில் போர்த் எஸ்டேட் அருள்மொழிவர்மன் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். மேடையில் அவர்களோடு அதை எழுதிய கவிஞர் ராஜா ரகுநாத் அவர்களும் பாடிய முத்துக்குமாரசாமி அவர்களும் இருக்கிறார்கள். பாடல் அதை இசை அமைத்து படலா படமாக தொகுத்த கவிபாஸ்கர். இப்ப அந்த பாடல் இப்போது அந்த பாடல் திரையிடப்படுகிறது. கொஞ்சம் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணு தம்பி, அந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணு. சஞ்சய், சஞ்சய் வாப்பா. அதிப அதியன், முகமது இல்ஹாஜ், ஸ்ரீவந்த், அஸ்வந்த், மகிஷா. தம்பி மகிஷா வாப்பா, மகிஷா எடுத்துக்க கொடுங்க. சூரிய கணேஷ், நாகராஜன், அரண், வெங்கடேஷ். அனைவர் அனைவருக்கும் சிறப்பான பயிற்சி அளித்த சிதம்பரம் தமிழர் தற்காப்பு பள்ளியினுடைய ஆசான் அருமை தோழர் எல்லாளன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. எல்லாளன் அவர்கள் உடற்பயிற்சி, வீர விளையாட்டை சொல்லிக் கொடுப்பதோடு அனைவருக்கும் இன உணர்வை ஊட்டி வரக்கூடிய தனித்தன்மையான ஆசானாக விளங்குகிறார். அவர்கள் அனைவருமே வெறும் உடற்பயிற்சிக்கு வரவில்லை, இன உணர்வோடு வருகிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துகள்.
நாற்காலியில் எவ்வளோ இருக்குது? நாற்காலி எவ்வளோ வேணும்? எவ்வளோ வேணும்? வெளியிலேருந்து கொண்டு வந்து பாருங்க பாருங்க, எவ்வளோ நேரம்?
ஐயா கி வெங்கட்ராமன் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கு நம்முடைய தமிழ் தேசிய பேராசான் ஐயா மணியரசன் அவர்களுக்கு பிறந்த நாள் என்பதால் இந்த மேடையிலே ஐயாவுக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது முன்னோர்களுடைய பெருமையையும் மண்ணின் மக்களின் வேதனையையும் தமிழ் இனத்தின் உரிமை குரலையும் ஓங்கி ஒலித்து சுமந்து வந்த இந்த பாடலை ஐயா ராச ரகுநாதன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த இந்த நாம் பார்த்த இந்த பாடலுக்கான இசை கோர்ப்பை ஐயா முத்துசாமி அவர்கள் செய்திருக்கிறார். இந்த பாடலை முத்துக்குமாரசாமி அவர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த பாடலை முத்துக்குமாரசாமி அவர்கள், தமிழரசி, யாழினி, அகல்யா போன்றோர் இணைந்து இந்த பாடலை பாடியிருக்கிறார்கள். இந்த பாடல் கிட்டத்தட்ட இந்த மாநாட்டினுடைய உயரிய நோக்கங்களை, கொள்கைகளை முன்வைக்கிற ஒரு விடுதலை முழக்கமாக நான் இந்த பாடலை பார்க்கின்றேன். ஒவ்வொரு வரியும் நம்மை நெருப்பாக சுடுகின்ற வரிகள். நீங்கள் தமிழர் கண்ணோட்டத்திலே இந்த பாடலை நீங்கள் மீண்டும் ஒரு முறை நீங்கள் பாருங்கள். இந்த திரையில் நமக்கு பல பேருக்கு தெளிவா தெரிஞ்சிருக்காது, சரியா கேட்டிருக்காது. தமிழர் கண்ணோட்டத்தில் நீங்கள் திரும்ப இந்த பாடலை கேட்கின்ற போதுதான் தெரியும் இந்த பாடலினுடைய வரிகள் சுடுகின்ற வரிகள் என்பது உங்களுக்கு புரியும். இந்த பாடல் வெறும் பாடல் அல்ல. தமிழ் தேசிய இனத்தினுடைய உரிமை, இழந்த உரிமைகளையும் தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலையையும் முன்மொழிகிற ஒரு போர் முரசு என்பது இந்த பாடலை திரும்ப திரும்ப கேட்கிற போது நமக்கு தெரியும். இந்த பாடலை இயற்றி இங்கே இந்த கூட்டரசு கோட்பாடு மாநாட்டுக்கு வழங்கி இருக்கக்கூடிய கலைஞர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கூட்டரசு கோட்பாடு இது தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக உச்சரிக்கப்படுகிற வார்த்தையாக நான் அறிகிறேன். இங்க வந்து மாநில சுயாட்சி என்று பேசுவார்கள், மாநில தன்னாட்சி என்று நம்மை போன்ற இயக்கங்களை சேர்ந்தவர்கள் எல்லாம் சொல்லுவோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டிய ஒரு கூட்டரசு கோட்பாடு ஒன்று இருக்கிறது. இது உலகம் முழுவதும் பல பல்வேறு நாடுகளில் இந்த கூட்டரசு கோட்பாடு பின்பற்றப்படுகிறது. கூட்டரசு கோட்பாடு என்பது வேறு, சுயாட்சி என்பது வேறு என்பதை நாம் பிரித்து இதுவரை அறியாதவர்களாக நாம் இருந்திருக்கின்றோம். இந்த கூட்டரசு கோட்பாட்டை கொண்டுதான் இந்த இந்திய ஒன்றியம் வடிவமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதைத்தான் அந்த காலத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இதை முன்மொழிந்தார்கள். ஆனால் பிற்காலத்திலே வந்த அரசியல்வாதிகள் அதை மாற்றி அமைத்து பல்வேறு இடைச்செருகலை எல்லாம் செருகி இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டாட்சி கோட்பாட்டில் இந்தியா இல்லை என்கிற நிலையை இன்றைக்கு உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். காலம் அறிந்து கூவிய சேவல் என்று சொல்லுவார்கள். அதே போல தமிழ் தேசிய பேரியக்கம் இன்றைக்கு காலம் அறிந்து கூவுகிற சேவல் போல தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே இருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த குழப்பங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற அளவில இந்த கூட்டரசு கோட்பாட்டை முன்மொழியிருக்கு. இது ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டும் முன் வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தேசிய இனங்களுக்கும் இன்றைக்கு பிரச்சனை இருக்கிறது. இந்தியா முழுவதும் கூட்டாட்சி, சுயாட்சி, தன்னாட்சி எதுவுமே கிடையாது. ஒற்றை ஆட்சி முறையை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி என்று ஒற்றை ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் நாங்கள் அதை ஏற்க மாட்டோம். இது ஒரு பெடரல் ஸ்டேட், இது ஒரு கூட்டாட்சி நாடு. இந்த நாட்டில் கூட்டாட்சிக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற பாதுகாக்கிற முறைதான் இந்த கூட்டாட்சி முறை. இந்த அரசியலமைப்பு சட்டம் பதினேழாவது அட்டவணையில மூணா பிரிக்கிறாங்க. ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா மாநில அரசுக்கான அதிகாரங்கள், ஒன்றிய அரசுக்கான அதிகாரங்கள், ரெண்டுக்கும் பொதுவான அதிகாரங்கள்னு பிரிக்கிறான். இது நமக்கு பெரிய எப்படி செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் ஒரு ஆறோ அல்லது ஏழோ அதிகாரங்களை தான் ஒன்றிய அரசு வைத்திருந்தது. வெளிநாட்டு உறவுகள், பணம் அச்சடித்தல், இது போன்ற ராணுவம் போன்ற ஒரு ஆறு ஆறு ஏழு துறைகளைத்தான் இந்த ஒன்றிய பட்டியலில் வைத்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த எழுபது ஆண்டு காலங்களில் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டா, ஒன்றிய பட்டியலில் இன்றைக்கு நூறு துறைகளினுடைய அதிகாரங்களை ஒன்றிய அரசு வைத்திருக்கிறது. மாநில அரசுக்கு இருந்த அதிகாரங்கள் எல்லாத்தையும் பறித்து பொது பட்டியலில் வைத்திருக்கிறார்கள். ஏன் கல்வி குறித்து நாம் முடிவெடுக்க முடியவில்லை என்று சொன்னால், கல்வி குறித்து முடிவெடுக்கின்ற அந்த துறையை, அந்த அதிகாரத்தை ஒன்றிய அரசு பிடுங்கி பொது பட்டியலில் வைத்திருக்கிறது. பிடுங்கும் போது வாயை மூடிக்கொண்டிருந்தது. அன்றைக்கு ஆட்சி செய்த திராவிட ஆட்சியாளர்கள் எதுவும் சொல்லாமல் பிடுங்கும் போது கொடுத்து விட்டு இன்றைக்கு நிற்கிறான். ஒரு பாலஸ்தீன கவிஞன் சொல்றான், என் தாய் நிலத்தை யார் விற்றார்கள் என்று எனக்கு தெரியாது, அதற்குரிய விலையை இன்றைக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறான் ஒரு பாலஸ்தீன கவிஞன். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்முடைய உரிமைகள் அனைத்தையும் எவன் விற்றான், எவன் இழந்தான், எவன் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு நாம் அதற்கான தண்டனையை, அதற்கான விலையை இன்றைக்கு நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே மாநிலங்கள் சுயமாக செயல்பட வேண்டும். மாநிலங்கள் அந்த மாநிலத்தினுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை இழக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கூட்டாட்சி கோட்பாடு என்பது மிகவும் முக்கியம். அதை முன்மொழிந்து தமிழகத்திலே முதல் முறையாக எடுத்து பேசுகின்ற தமிழ் தேசிய பேரியக்கத்துக்கு எனது வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.